பாக்கு சாகுபடி விவசாயிகள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம பவானியிலிருந்துங்க கவுந்தப்பாடி போகிற ரோட்லிங்க பூலப்பாளையத்துக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பவானி ஒழுங்குமுறை விற்பனை கூடம் செயல்படுதுங்க. அங்கே வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை அன்னைக்குங்க பாக்கு நேரடி கொள்முதல் ஏலம் நடந்துட்டு இருக்குதுங்க. இங்கே வந்துங்க விவசாயிகள் வந்து நேரடியாக பாக்கு பழம், காய்ந்த பாக்கு காய் இருக்குல்லங்க, நம்ம வறண்ட பாக்கு காய்ங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சாலி பாக்குங்க, அதாவது நம்ம நாட்டு ரக பாக்கு உரிச்சு கொண்டு வருவாங்களேங்க, அந்த சாலி பாக்கு எல்லாமே வந்து ஏலத்துக்கு வருதுங்க. இங்கே நேற்று நடந்த ஏலத்துலைங்க, அதாவது 18-7-2025 வெள்ளிக்கிழமை நடந்த ஏலத்தில் பார்த்தீங்கன்னா பாக்கு பழம் ஒரு கிலோ 130 ரூபா 50 காசுல இருந்துங்க அதிகபட்சமாக 140 ரூபா 50 காசு வரைக்கும். அடுத்ததுங்க காய்ந்த வறண்ட பாக்கு காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 175 ரூபாயில இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு கிலோ 185 ரூபா வரைக்கும். நம்ம நாட்டு ரக சாலி பாக்குங்க, உரிச்ச பாக்கு பார்த்தீங்கன்னா 335 ரூபாயில இருந்துங்க ஒரு கிலோ அதிகபட்சமாக 351 ரூபா 50 காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. பவானியை சுற்றி இருக்கிற பாக்கு சாகுபடி விவசாயிகள் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி பாக்கு கொண்டு எங்கே விற்றுக்கலாங்க. நன்றி, வணக்கம்.